வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு தே ஒரு J C B three D X Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. புக் நடப்புன்னு பார்க்கும்போது இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே original tyre, full tyre, button போ ஃபுல் டயரில் இருக்குதுங்க. புது டயர் போட்டிருக்காங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே முன்னாடி பின்னாடி எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி bucket teeth, top light, wall block எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த J C B three D X Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லும் இந்த பொக்லின் வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி வேணாலும் இவரே செய்து கொடுத்துருவாருங்க. இந்த பொக்லின்காரருக்கு வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி தாராளமாக இவர் செஞ்சு கொடுக்குற தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த J C B three D X Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.